டிங் டிங் இல்லைன்னு உடனே பழைய சீட்டு கட்டு மாதிரி கழட்டி விட்டானுவ. யார் இவங்க? இந்த அம்மாவை நான் எங்கேயோ பார்த்திருக்கிறேனே. முருகனை பெத்தவங்க தான் இவங்க. ஆஹா ஆஹா, காசு தேவைப்படும் போது கஜானாவே முன்னால நடக்குது. டேய் சிதம்பரம், இன்னைக்காவது உன் புத்தியை உபயோகப்படுத்தி பொழப்ப நடத்து. பாலோதி அம்மா. அம்மா அம்மா,
யார் நீங்க?
பரோபகாரி. பாலுக்காக கண்ணுக்குட்டிய கொல்ற இந்த காலத்துல கண்ணுக்குட்டியும் பசுமாட்டையும் சேர்த்து வைக்கலாமேன்னு வந்திருக்கிறேன். புரியல? இதை விட சுருக்கமா என்னால் சொல்ல முடியாது.
என்ன சொல்றீங்க?
காணாம போன உங்க குழந்தைய உங்ககிட்ட ஒப்படைக்கலாம்னு வந்திருக்கேன்.
என் பிள்ளையா? எங்க இருக்கா? எப்படி இருக்கா? உங்ககிட்ட இருக்கா?
ஆமா, நான் என்ன புள்ள பிடிக்கிறவனா? உங்க குழந்தைய திருடிட்டு போன அயோக்கியன் என்னுடைய ஃப்ரெண்டு. அவன் புள்ள இல்லாத ஒருத்தருக்கு உங்க குழந்தைய வித்து விட்டான்.
ஐயோ, என் புள்ள, என் மகன் எப்படி இருக்கா?
இந்த சைஸ் இருக்கிறான். ஆனா ஒரு விசேஷம்,
என்னங்க?
நீங்க பெத்த புள்ள வாரத்துல 6 நாள் பட்னியா இருக்கிறான்.
நான் என்ன பாவம் பண்ண? என் புள்ள, நான் பெத்த புள்ள பட்டியா? இல்ல இல்ல இல்ல.
அம்மா, நீங்க அழுது என்ன பிரயோஜனம்? வளர்க்கிறவனுக்கு வசதி இல்ல.
ஐயா, உங்களை புண்ணியமா போட்டோம். எவ்வளவு செலவானாலும் சரி, என் செலவு எனக்கு கிடைச்சா போதும்.
பணமாமா பெருசு, பாசம். அதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்குது.
இதை வந்துடுறேன்.
கெட்டிக்கார அம்மா ஒரு சால்ஜாப்பா சொன்னா சக்குன்னு புரிஞ்சுக்கிறாங்க. அம்மா, உங்களை பார்த்தா பாசத்துக்கு ஒரே விதமா தோணுது. இந்த சோக சுமையை எப்படி தாங்கிக்கிறீங்க? எப்படி ஒரு 500 ரூபாய் தேத்திடலாம். சீக்கிரமா வாங்க, ஏற்பாடு பண்றேன். வாங்க வாங்க.
இந்தாங்க 1000 ரூபாய்.
1000 ரூபாயா? அம்மா, உங்களுக்கு பெரிய மனசு. எப்படி உங்க பையனை ஒரு வாரத்துல உங்ககிட்ட ஒப்படைச்சவன்.
ஒரு வாரமா? ஐயோ, இந்த ஒரு வாரம் எனக்கு ஒரு யுகமா இருக்குமே.
சரி, கவலைப்படாதீங்க. பணத்தை கை நீட்டி வாங்கிட்டேன்னா பட்சியா பறப்பேன். என் பேரு சிதம்பரம், ஊரு திருத்தணி. திருத்தணியில இறங்கி சிதம்பரம் எங்கேன்னா எந்த மூதேவியும் வழிகாட்டுவான். அப்ப நான் வரேன்.
முருகா.
போடா.
மொத்தத்தில்
நீ ஒரு விலை மதிப்பில்லாத வைர குவியல்.
இந்த மகத்தான விருந்துக்கு ஒரு மரியாதையான விலை வேண்டாமா?
என்ன சொல்ற மனோ?
நீங்க அப்பப்ப கொடுக்கிற காசை அந்த வேலைக்காரிக்கு நான் தூக்கி எறிஞ்சிடறேன். அவ திருப்திக்கு அது போதும், என் திருப்திக்கு
உன் திருப்திக்கு
இந்த பத்திரத்துல ஒரு கையெழுத்து போடுங்க.
என்னது
இது உங்க சொத்துக்கு என்ன வாரிசாக்குற பத்திரம், இது உங்க கம்பெனியில என்ன பார்ட்னர் ஆக்குற பத்திரம்.
நோ மனோ, நீ அளவுக்கு மீறி ஆசைப்படுற. இதுவரைக்கும் நான் உனக்கு கொடுத்த பணமே உன்னுடைய அந்தஸ்துக்கு அதிகம். நீ இவ்வளவு கொடுமைக்காரியா இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை.
கொலையும் செய்வாள் பத்தினி அப்படின்னு தூக்கு தூக்கி கதை சொல்லுது. அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து தாலி கட்டின பத்தினிகளை அப்படி செய்யும் போது என்ன மாதிரி வியாபாரிங்க ஏன் செய்யக்கூடாது?
என்னடி பயமுறுத்துற?
இதுல கையெழுத்து போட மறுத்த நான் பேச மாட்டேன். இந்த துப்பாக்கி தான்.
அசையாத.
யாடா நீ
வாரிசு நீ அவர்கிட்ட கேட்டியே, அந்த சொத்துக்கெல்லாம் உண்மையான வாரிசு.
அப்படின்னா
உன்னோட வஞ்சவாளியில இருந்து அப்பாவை காப்பாத்த வந்திருக்கிற சொந்த பிள்ளை.
என்ன புது கதை? போட வெளியே.
நீ போடி உள்ள. போக மறுத்தா நான் பேச மாட்டேன். இந்த துப்பாக்கி தான் பேசும். போ போ போ. அந்த அறைக்குள்ள போ. அப்பா,
யாரப்பா நீ?
பிறந்த உடனே நர்சிங் ஹோம்ல காணாம போன உங்க பிள்ளைப்பா நானு. என்ன திருந்த ஒரு வீட்லயே இவ்வளவு காலமா வாழ்ந்துகிட்டு இருந்தேன். நான் அவங்க வீட்டு பிள்ளை இல்லைங்கிற உண்மை இப்பதான் எனக்கு தெரிஞ்சுது. அப்பா, அம்மா விலாசம் எனக்கு கிடைக்கல. நீங்க இருக்கிற இடம் தான் எனக்கு தெரிஞ்சுது. அதனாலதான் சமய சந்தர்ப்பம் தெரியாம இங்க வந்துட்டேன்.
இல்லப்பா, நல்ல சந்தர்ப்பத்துல தான் இங்க வந்திருக்க. கேவலமான சாவுல இருந்து என்ன காப்பாத்திட்டப்பா.
அப்பா, வெளிச்சத்தை குத்து விளக்குல தான் பார்க்கணும். அதுக்காக கொல்லி வாய் பிசாசு தேடி போக கூடாது. 1000 குமுறல் இருந்தாலும் மனைவிங்கிறவ உங்க ஆயுள் விருத்திக்காகத்தான் வேண்டிக்குவா. இப்படி துப்பாக்கி எடுத்து உங்க உயிரை கேட்க மாட்டா.
கேவல காமத்தால குருடன் ஆயிட்டேன். என் கண்ணை திறந்து விட்ட ஞான குருபானி, அப்பனுக்கே புத்தி சொன்ன அந்த முருகன் மாதிரி என் முன்னாடி வந்து நிக்கிற.
என் பேரு முருகன்னாப்பா. அம்மாவை பார்க்க போலாமாப்பா?
அவனும் உன்னை பார்க்க தாப்பா துடிச்சிட்டு இருக்கா. வா போய் பார்க்கலாம்.
அந்த ஆளு பணத்தை வாங்கிட்டு போய் ஒரு வாரத்துக்கு மேல ஆச்சு. என் பிள்ளையும் காணோம், அந்த ஆளையும் காணோம். பெரியசாமி, அந்த ஆளு திருத்தணிக்கு வந்து சிதம்பரம்னு யாரை கேட்டாலும் சொல்லுவாங்கன்னு சொன்னார்ல, நம்ம திருத்தணிக்கே போவோம்.
அம்மா.
இனிமே ஒரு நிமிஷம் கூட என் புள்ளைய பார்க்காம என்னால இருக்க முடியாது. வா, சீக்கிரம் புறப்படு.
சரிம்மா.
மல்லி, நம்ம கல்யாணத்துக்கு கடவுள் பச்சை கொடி காட்டிட்டார்.
என்ன சொல்றீங்க?
முதல்ல நடக்க வேண்டிய சாந்தியோட கல்யாணம் ரொம்ப சீக்கிரம் நடக்க போகுது. மாப்பிள்ளை பாத்துட்டேன்.
யாருங்க அது?
என் சிநேகித சின்னையா கை நிறைய சம்பாதிக்கிறான், தங்கமான குணம். அவனை என் கூட சாந்தி பார்த்திருக்குது. சாந்திக்கு அவனை ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இல்ல
இனிமே காலம் கடத்தினா சாந்தி கோவிச்சுக்குவா. சீக்கிரம் நிச்சயம் பண்ணிடுங்க.
இன்னைக்கே இப்பவே புறப்படுறோம். தைப்பூசத்தன்னைக்கு திருத்தணி கோயில்ல கல்யாணங்களை முடிச்சிடுறோம்.
கல்யாணங்கள் என்ன?
மக்கு நம்ம கல்யாணத்தை சேர்த்து தாண்டி.
இதாப்பா நம்ம வீடு. கற்பகம், கற்பகம்.
அம்மா இல்லைங்க, இப்பதான் திருத்தணிக்கு புறப்பட்டு போயிட்டு இருக்காங்க.
திருத்தணிக்கா?
அப்பா, அம்மா தைப்பூசத்துக்கு போயிருக்காங்க.
கந்தா, கருணை கடலே, எனக்கு கால் போகல, கர்வம் போயிடுச்சு. இருக்கிற தெய்வத்தை இல்லேன்னு சொன்ன அபச்சாரத்துக்கு எனக்கு இந்த தண்டனை கிடைச்சிருக்கு. கடவுளை கும்பிட்டதுனால கட்டுன புருஷன் கூட வாழலையேன்னு ஒருத்திய பார்த்து கேலி பண்ண என் புருஷன் கூட இப்ப என்னால வாழ முடியல. கந்த உன் காலை ஒடிச்சிட்டானேன்னு இன்னொருத்திய குத்தி காட்டின அந்த சொல்லே என் காலை ஊனமாக்கிடுச்சு. எனக்கு மன்னிப்பு உண்டான்னு கேட்கல, மரணம் உண்டானுதான் கேட்கிறேன்.
ரம்யா, மரணம் உனக்கு தேவை இல்லம்மா, எனக்கு தான் தேவை. ஏன்னா ஒரு பொண்ணுக்கு உண்டான பண்பு அடக்கமும் இல்லாம உன்னை வளர்த்தேனே, எனக்கு தாம்மா தேவை மரணம், எனக்கு தான் தேவை.
ரம்யா மனம் திருந்திட்டா எந்த குற்றத்தையும் அவ மன்னிச்சிருவாம்மா. எந்த கோவில்ல தெய்வத்தை நிந்தனை செஞ்சியோ அதே கோவிலுக்கு வர தைப்பூச தன்னைக்கு எல்லாருமா போய் சேருவோம். அகந்தையும் அறியாமையும் விட்டுட்டு உன் அருள் நாடி மலையேறி வந்திருக்கோம் முருகா அப்படின்னு வேண்டிக்க அந்த கந்த கடவுள் நிச்சயமா உன்னை கைவிட மாட்டாமா, கைவிட மாட்டா.
ஏய் சேகர், போலீஸ் நம்மளை சேஸ் பண்ணிட்டு இருக்கு. இந்த திருவிழால கண் காணாத இடத்துக்கு ஓடிடுவோம். Good idea.